டேய் கருவாக்குட்டி, கருவாக்குட்டி, அங்கே உள்ள பெட்ரூமில் போய் தலாணி தூக்கிட்டு போய் எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிவிட்டியா? ஆ, பற்ற வைக்கிற, செருப்பு பிரித்து மேய்கிற, எது ஏதோ பண்ணுறேன்னு பார்த்தா நீ இப்போ தலகாணியெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிவிட்டு வந்துட்டியா? சொல்லு. விஜய் எவ்வளோ அழகாக படுத்து தூங்கி எந்திரிச்சு வரான். ஆ, உன்னை நம்பி எதையுமே பண்ண முடியல. குடத்து மேலே இருக்கிற தட்டத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிடுற. கிச்சனில் என்னென்னாத்தையோ காணாத போயிடுது. ஒன்றொன்னா ஒன்றொன்னா உன் பட்டறையில் போய் போய் தேடி தேடி பிடிச்சிட்டு வரேன் நான். சொல்லு கரடி, கரடி, கரடி குட்டி, கரடி குட்டி, நீ வீட்டிலேருந்து திருடிட்டு போய் திருடிட்டு போய் நீ வெளியில் திருட்டு வேலை பண்ணிட்டு இருந்தியா நீ? ஆ, அதான் அந்த கறிக்கடைக்கார பையன் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுட்டு போயிட்டானா உன்னை? கரடி குட்டி, கரடி குட்டி, திருட்டுக்குட்டி, இனிமேல் நீ தான் திருட்டுக்குட்டி, திருட்டுக்குட்டி. கருப்பு தங்கம்னு உன்னை வேற சொல்கிறாங்க. எத்தனை கிலோ இருப்ப? நகை கடையில் கொண்டு போய் உன்னை கொடுத்துட்டு வந்துடுறேன். ம், இது தாங்க கருப்பு தங்கம், வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லட்டுமா? சொல்லு கரடி குட்டி. இனிமேல் பெட்ரூம்குள்ளே கிச்சனுக்குள்ளே போனேன்னு வச்சுக்கோ கரடி குட்டி, கரடி குட்டி, திருட்டுக்குட்டி, திருட்டுக்குட்டி. இரு, உன்னை குளிக்க வச்சிட்றேன்.